கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ஆர்வத்தை எப்படி வர வைக்கிறது? அப்புறம் ஆர்வம் என்றால் என்ன? அதுக்கு தான் இந்த பி பார்த்தீங்கெல்லாம் போட்டால் ஆர்வம் வந்துடும். சொல்லலாம். எங்கே அவன் பயமாகுது எனக்கு. ஏன்னா அவன் வர சிஏ ஆகிட்டுக்கிறானா, எத்தனை ட்ரஸ்ட்டு அவங்ககிட்ட வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறாங்களோ தெரியலையா, போய் ட்ரஸ்ட்டுங்களுக்கெல்லாம் கொடுத்து பணம் வர சும்மா வச்சுக்கிறானுங்களா, டொனேஷன் ஆயிடுதா, இந்த ஃபாரின் ஃபண்ட்லாம் வந்த உடனே கத்துறானுங்கல்ல, அந்த மாதிரி லோக்கல்லே ஃபண்டு வந்தோடனே ச இந்த சங்க சங்கமாக வச்சுக்கிறானுங்களா, அந்த காசு எப்படி செலவு பண்ணுறதுன்னு தெரியலையா, புட்றா இவன் மேலே கேஸை போடுறா கொடி போடுறான்னு என்ன பண்ணுவானுங்க? ஏன் அவன் சிஏ போது நம்ம பயப்படணும்? ஏன் எத்தனை ட்ரஸ்ட் ட்ரஸ்ட்டு அவங்ககிட்ட அவன் மூலமாக ரிஜிஸ்டர் ஆகிருதோ யாருக்கு தெரியும்ல. அவனே என்ன சொல்லுவான், நான் அவனா ஃபண்டு போடுறேன்னு கூட சொல்லுவான். பணம் வர நிறைய இருக்கும் தானே, சும்மாவை பண்ணின்னு இருப்பான். அப்போ பயப்படணும் தானே, பயமாகுது. ஆர்வம்னா என்ன? எனக்கு நான் நல்லா வாழணும்னு புரிஞ்சிச்சேன்னா ஆர்வப்படுவேன். எனக்கு என்ன வரணும்? நல்லா வாழணும்னு. உன் ஆர்வத்தை குறைக்கிறதுக்கு தான் அத்தனை நூல்களும் எழுதப்பட்டிருக்குது. இப்போ என்னென்ன கேட்குறேன்னு கேட்டீங்கன்னா, ஆர்வமாக இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்னு கேட்குற. எப்படி இதையும் எடுத்துன்னு போய் ஆர்வம் இல்லாமல் ஆக்கிறதுக்கு வச்சுப்ப. ஒரு குழந்தைய போய் பாரு, கவுந்துக்கிறதுக்கு என்ன ட்ரை பண்ணுட்டு. பிறந்த குழந்தை சும்மாவா கம்முன்னு ஆகுது? வயிற்றுல இருக்கும்போதே சும்மா இருக்குது, எட்டி வச்சுன்னு இருக்கும். என்ன பலூன் மாதிரி இது உள்ள தண்ணியில் மிதக்கிறோம், what happen என்ன பந்து உள்ளா சுற்றி சுற்றி வரும். உள்ளே தாய் உள்ளே வச்சுக்கிற தாய்க்கு தான் தெரியும் அதோட சேஷ்டிங்கெல்லாம். கொஞ்ச நேரம் கம்முன்னுறானா இருக்கான். நான் படுக்கலான்னு போகும்போது தான் அவன் ஏந்துக்கிறான்னுவாங்க. பெரிய போராட்ட காலத்து ஊர்லேருந்து உருவாக்கி வெளியே விட்டா சும்மா வாகுதே. முன்னாடி அதனால் வழுக்கு கிழுக்கு போட்டால் போய் பிடிச்சிக்குது, புடிய முடியும் பொழுதுன்ட்டு. அதுமே மூத்தத்தை பேச்சு தட்டி பார்க்குது. அப்படித்தானே? கவுந்துருந்து மட்டும் போதாதுன்ட்டு கை காலை வச்சுன்னு முன்னாடி போக பார்க்குது, முன்னாடி போக பார்க்குது, பின்னாடி போகுது. ஆச்சரியமாகுது. நம்ம முன்னாடி ட்ரை பண்ணுறோம், பின்னாடி போயினுக்கிறோமேன்ட்டு. குழந்தையா இருக்கிற வரைக்கும் எப்படி இருந்தீங்க நீங்கள்? ஐயோ, எழுந்து நந்த உடனே உன்ன மாதிரி சும்மா வந்தீங்க. முட்டி போட கற்றுக்கிச்சுன்னா சும்மாவே இருக்காது. அங்கே எதுனா ஒன்று போட்டிங்கன்னா அங்கே போவோம். அப்படித்தானே? எப்படி இருந்தீங்க நீங்கள்? இப்போ என்ன ஆகிறீங்க? சிவகிட்ட வந்து கேட்குறீங்க என்னான்ட்டு. ஐயோ பாவமாகுது. நேச்சரே என்னதான்? என்ன ஆயிட்டுக்கிற? என்ன ஆயிட்ட? உன்னை என்ன ஆகிட்டானுங்க?
ஏதோ ஒரு ஃபோனு டிங் டிங் பில் வச்சுது, சும்மா இருந்த குழந்தை இருக்கும்போது என்ன பண்ணியிருப்ப? பூச்சி இழுப்ப கீழே வந்துடும் பொத்துன்னு, அது சத்தம் போட்டு தெரிஞ்சுக்கும். நம்ம சுற்றி குழந்தை பார்க்க சுற்றி சுற்றி யாரும் இல்லைன்னா திரும்பவும் அது வேறு எதனா முயற்சி பண்ணோம். யாருன்னா பார்த்துட்டா அதுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி ஆகிடும். ஏன் அது யாருன்னா ஆச்சுன்னா அதை அடிச்சிருப்பாங்க. அது கீழே போட்டு பொம்மையை போட்டு உடை விளையாடுது. ஒரு பொம்மை வாங்கி கொடுத்துறீங்க, கீழே போட்டு விளையாடுது. நீங்கள் எதுவும் பண்ணாத பட்சத்தில் அது என்ன வேணால் பண்ணி பார்க்கும். முறுக்கி பார்க்கும், தட்டி பார்க்கும், மேலே தட்டி பார்க்கும். சின்னதாக இருக்கும், குட்டியாக. அது ஒன்றும் அறிவு கூட வந்திருக்காது, கண்ணு கூட சரியாக தெரியாது. எதனா ஒன்று குத்தா பூச்சிக்கும், ஒரு விரலை குத்தா பூச்சிக்கும், தாடியை பார்த்து மயிரை பார்த்து பூச்சிக்கும். அதெல்லாம் என்ன சொல்லித்தரணுமா? எப்படி இருந்தீங்க? எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. நான் வந்து ஒரு ஒரு வயசுக்குள்ளே தான் இருப்பேன். எங்கள் வீட்டில் அந்த பீரோ இருக்கும், ட்ராயர் ட்ராயராக எடுத்து வச்சுருப்பாங்க. அதில் இது மேலே இது மேலே பூச்சின்னு ஏறுவேன். அது மேலே ஏறி உட்காருவேன். உட்காந்து அங்கெல்லாம் விளையாண்டு இருப்பேன். மேலேருந்து ஊந்துடக்கூடாதுன்றதே கவனமாக இருப்பேன். இப்போ அது ஞாபகம் இருக்குது எனக்கு, நீங்கள் இதை சொல்கிறதுனால, இந்த ஆர்வத்துக்காக. அப்போது இப்போ அந்த பீரோ பார்க்குற இவ்வளோ தாங்க இருக்குது, இவ்வளோ தான் இருக்குது. எங்கள் அம்மாவுக்கு கொடுத்துக்கிறாங்க கல்யாணத்துக்கு. நான் சொல்கிறது தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மூணு ட்ராயர் இருக்கும், மேலே சின்ன சின்ன ரெண்டு இருக்கும், ரவுண்டு கண்ணாடி போட்டு வச்சுருப்பாங்க. இவ்வளோ தான் இருக்குது அது மொத்தமே. நாலு அடி தான் அது கட்டலோட ஹைட்டு, அந்த இது பீரோவோட ஹைட்டு. ஆனால் அந்த குழந்தை என்ன பண்ணுச்சு, ஒரு முறை அது மாதிரி ஏறும்போது வயிற்றுலேருந்து ஒரே நெளிஞ்சுன்னு இருந்து பூச்சி ஈத்துட்டேன். நாக்கு பூச்சி எனக்கு குழந்தை இருக்கும்போது வந்தது. நானே ஏற்று டாக்டர்கிட்டலாம் போகல. பூச்சி நாக்கு பூச்சி வெளியே நெளிஞ்சோடனே பூச்சி ஈத்துட்டேன். வெள்ளையாக பெருசாக வந்தது. ஈத்து போட்டு சும்மா பூச்சி வந்து ஆயிரம் நானே பார்த்து, நான் தான் இழுத்து போட்டேன். ஆனால் நான் தான் எழுதுங்கிறேன். குழந்தையா இருக்கும்போது எப்படி இருந்தீங்க? எப்படி இருந்தீங்க? ரொம்ப ஆர்வமாக இருந்தீங்க. அந்த சிலேட்டையும் அந்த பல்பத்தையும் கொடுத்துட்டாங்க. அவள் தான் தூங்கி ஏந்த உடனே சிலேட் எடுத்துன்னு வந்து வச்சுன்னு அந்த ஆ மேலே என்ன பண்ணுறது? இப்போ உங்களுக்கு ஆர்வம் இருக்குது. புதுசாக ஒரு பொருள் கிடைச்சா, உங்களுக்கு புதுசாக ஒரு செயல் செய்யும்போது மட்டும் ஆர்வமாக இருக்குது. இப்போ ஆர்வம் இருக்குது, இப்போல்லாம் ஆர்வம் இல்லைன்னா கிடையாது. பொண்டாட்டி தாண்டி இன்னொருத்தர்னாக்கா பிரச்சனையே இல்லை அவனுக்கு. பொண்டாட்டி காப்பி கொடுத்தா நல்லா இல்லைன்றான். பக்கத்து வீட்டுக்காரன் டீ பொண்டா பக்கத்து இன்னொருத்தன் பொண்டாட்டி இருந்தது காப்பி கொடுத்தா அவ்வளோ நல்லா இருக்குதுன்றான். இதுக்குன்னே டெஸ்ட் பண்ணி இவங்க குழம்பு செஞ்சு அவங்ககிட்ட கொடுத்து கொடுக்க சொல்கிறது. மனுஷனுக்கு ஆர்வம் எங்கே இருக்குது இப்போ? செம ஃபிகர் அவன் பொண்டாட்டி பார்க்க மாட்டேன்றான். யாருன்னா போனாங்கன்னா அதை மட்டும் பார்த்துங்கிறான். ஆர்வம் இல்லைன்னு சொல்றீங்க, ஆர்வம் இல்லைன்னு சொல்ல முடியும். இங்கே ஒரு பீப் போட்டுக்கலாம், இங்கே ஒரு பீப் போட்டுக்கலாம். எப்படி இருக்கிற நீ பீப் போட்டுக்கலாம்னு சொல்லி சொல்லும்போது அது சுவாரஸ்யமாக இருக்குதா? என்ன பண்ணுறது, ஒரு வாரம் பேசி பார்க்கலான்ட்டான்.
அப்போ ஆர்வம் எல்லாருக்குன்னா தான் இருக்குது. இப்போ நான் பேசும்போது ரொம்ப ஆர்வமாக கேட்டுக்கிறான். ஏன் என்னடா இவன் திடீர்னு பீப் பீப்புன்னு பேசிக்கிறான். உங்களை ஆர்வப்பத்துக்கு தான் சிரிப்பெல்லாம் காட்டுறேன். அப்போ ஆர்வமாக இருக்கிறதுக்கு நான் கத்தரலாம் முடியாது. உங்கள் நேச்சரே ஆர்வமாக இருக்கிறது தான். நீங்கள் வாழ முயற்சி செஞ்சிட்டீங்கன்னா, கொண்டாட்டமாக இருக்கணுன்றது இலக்காயிடுச்சேன்னா, நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறது தான் உங்களுக்குன்னு வேலையாயிட்டீங்கன்னா, நான் எதன் பொருட்டும் என்ன அவமதிக்க மாட்டேன்னு நீங்கள் தயாராகிட்டீங்கன்னா எப்படி தான் இருப்பீங்க? ஆர்வமாக தான். உங்கள் ஆர்வத்தை ஒடுக்கிறதுக்குன்னே வருவானு ஓடி பூச்சின்னு. இவருன்னா எல்லா மதத்தையும் பேசுகிறாரு, இவருன்னா இவ்வளோ ஆர்வமாக பேசுகிறாரு. அப்போலாம் ஆர்வமாக தான் இருப்பேன். இங்கே தான் ஆர்வம் இல்லாத மாதிரி நடிப்பேன். கேமராலாம் ஆஃப் பண்ணி பேசுங்க சொல்லுங்களேன். இப்போ எப்படி கழுவி ஊற்றணும்னு கற்று தருவோம் பாரு. ஆமாம், ஒரு ஒரு பத்து நிமிஷம் நிறுத்திட்டோம்னா என்ன பேசலாம்னு நினைக்கிறீங்க? ஐயோ என்ன நான் பேசலான்னு தெரியல, அவன் ஆர்வமாயிடுவான். அவனா அவனா ஆர்வம் இருக்க தான் செய்யுது. என்ன இல்லை, பழசுன்னும் போது நீங்கள் பழகுன விஷயம்னும் போது ஆர்வமாக செய்யலை, ஈஸியாக வந்துச்சுன்னு வர நினைக்கிறீங்க. சைக்கிள் ஓட்டும் போது முத முதல்ல எப்படி இருந்தீங்க? இப்போ புதுசாக ஒரு ஆட்டோ வச்ச உடனே இப்போ அசிங்கமாக சொல்கிறீங்க நான் ஆட்டோ டிரைவருன்னு. முதல் முதல்ல ஆட்டோ ஓட்டும் போது அப்படி கம்பீரமாக சொன்னீங்க, நான் ஆட்டோ ஓட்டுறேங்க ஆட்டோ டிரைவருன்ட்டு. ஒரு பத்து வருஷம் பத்து என்ன சொல்கிறீங்க? Auto driver. Cycle ஓட்ட கற்றுன உடனே கடைக்கு போக அனுப்புகிறாங்களான்னு காத்து நிற்போம். அப்படி தானே? ரெண்டு வாட்டி வந்து முட்டி செஞ்ச கூட யார்கிட்டையும் சொல்கிறது இல்லை, சைக்கிள் தராமல் போயிட்டு போகிறாங்கன்ற பயம். இப்போ சைக்கிள் வேணா பைக் கொடுக்குறியா? சைக்கிள் மேலே இந்த ஆர்வம் என்ன ஆயிடுச்சே, போயிடுச்சு. நாம தான் என்ன பண்ணினுக்கிறோம், ஸ்கிப் ஆகினேக்கிறோம். உண்மை அப்படி கிடையாது. நீங்களே உங்ககிட்ட கேட்டு நீங்களே என்ன பண்ணீங்கன்னா ஆர்வமாக்கணும். என்னை வச்சு நான் அப்பப்போ வந்து சிக்கிலிக்கா முட்டுன்னா நான் என்ன பண்ணுறது? ஐயா அப்பப்போ எனக்கு ஆர்வப்பத்துங்கன்னு சொன்னீங்கன்னா என்ன பண்ணுறது? என்ன பண்ண ஆர்வப்பத்து நான் சொல்ல முடியா? இந்த அப்படியே உள்ள இருக்கிற நீளம்லாம் அப்படியே பிரிஞ்சு அப்படியே பெருசாகிடும். ஆமாம், ப்ளூ ஃபிலிமு ப்ளூ கலரில் உள்ளக்குது இல்லை, அதில் அது விரிஞ்சு பார்க்குறதுனால அது என்ன இது ப்ளூ ஃபிலிம் பார்க்கலாமான்னொடனே எத்தனை பசங்க அது மாதிரி போட்டு சிடியெல்லாம் எடுத்துன்னு போய் பாட்டுங்களா? அப்படி தானே? எல்லா கே எல்லா ஃபார்மெட்டும் புக்கு கிடைச்சாலும் சரி, மஞ்சள் பத்திரிக்கை படிக்கிறதுல ரொம்ப கெட்டிக்காரனாக இருந்தான். ஆல்மா ப்ளூ ஃபிலிம் பார்க்கறதுல கெட்டிக்காரனாகிறான். இப்போ பான் வீடியோ அப்படி தானே? அப்போ அங்கே மட்டும் ஏன் ஆர்வம் இல்லாமல் ஆயிட்டீங்க? அது எதனா கேட்டிங்களா என்ன? நீங்கள் தேவை இருந்தா என்ன ஆயிடுறீங்க? நான் சொல்கிறேன், சந்தோஷமாக வாழ்கிறது உங்கள் தேவைன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எப்போவுமே எப்படி தான் இருப்பீங்க? ஆர்வமாக இருப்பீங்க. நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை சாமி, இவ்வளோ சொன்னாலும் அடப்போடா இதுக்கெல்லாம் எதுக்கு தேவை, சுடுகாடு தானே போக போகிறேன்னு இப்போ சுடுகாடு போகாமல் இங்கே உட்காந்து இருப்பான். என்ன பண்ண முடியும் நம்ம? இந்த கடவுளாகவே வாழ்கிறோன்னு ஒன்றா என்ன பண்ண முடியும் நம்ம? கழுத கஷ்டமெல்லாம் இப்படி தான் வாழ்ந்துங்குதுங்க. இல்லை ஒரு துண்டு கச்சா போதுன்னு மட்டும் சுற்றின்னு இன்னும் ஆர்வம் இல்லையான்னா மற்றவங்களாம் அவனை பார்த்து பாராட்டுறது அவனுக்கு ஆர்வமாகுது. நினச்சிக்காதீங்க அவனை ஒன்றா அப்படியே அப்படிலாம் கிடையாது. அவன் அதில் ம மதியமாக எங்கே போயிட்டு இருக்கிறான். நாலு பேர் நம்மளை நல்லவங்கன்னு சொல்லணும். அதனால் பீப் போடுற வார்த்தையை பேசாமல் இருப்பான்.
ஏன் உள்ளுக்குள்ள அப்படித்தான் பேசிப்பான், வெளியெல்லாம் எதுவுமே பேச வந்து பொண்டாட்டிக்கிட்டலாம் எப்படி பேசுகிறானுங்கன்னு நினைக்கிறீங்க? அந்த பொம்பளைங்களுக்கு தான் தெரியும் இவனுக்கெல்லாம் நல்லவனுங்களாடான்ட்டு. அதே மாதிரி சில பொம்பளைங்க எவ்வளோன்னு நினைக்கிறீங்க, வெளியே அவ்வளோ நாகரிகமாக பேசுவாளுங்க, புருஷனை எப்படி பேசுவாளுங்கன்னு நினைக்கிற? இந்த சாப்பிடு அம்மாண்ணா வந்துட்ட. புருஷனுக்கும் பொண்டாட்டி மட்டும் தான் தெரியும் சுய முகங்கள், காதலன் காதலிக்கு தெரியாது. ஏன் நடிப்பாங்க? கல்யாணம் தாலி கட்டின உடனே தான் தெரியும். அப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நேற்று வரைக்கும் எப்படி அப்படி எப்படி மானே தேனே மரகதமேனு ரவுண்மா என்ன சொல்லுவது? கழுத சனிய சனியன்னு சொல்லாத புருஷன் சனியன்னு சொல்லாத பொண்டாட்டி இருக்கவே மாட்டான் தமிழ்நாட்டில். நீ ஒன்று எல்லா ஊர்லேயும் எப்படி பண்ணாக்கா ஃபாரின்லலாம் வேறு என்ன சொல்லுவாங்க, பிளடி நான்சென்ஸ் பாஸ்டர்ட் இதெல்லாம் இருக்கும். புருஷன் என்ன சொல்லுவா? ஐயோ mentally disable, mentally foolish, the worst fellow. இதெல்லாம் சொல்லாத புருஷன் பொண்டாட்டி உண்டா? சொல்ல சொல் பார்க்கலான்ற நான். ஒன்றா என் பொண்டாட்டி கேளுங்க, நான் எவ்வளோ மட்டமானவனு அவள் தெளிவாக சொல்லுவாள். ரொம்ப மோசமானவருங்க, ஒரே அடமண்ட்டாக இருப்பாருன்னு கூட சொல்லுவாள். தெரியாது, ஒரு காலம் நாகரிகமாக சொல்லி அனுப்புவா, ரொம்ப நல்லவரு கூட. கேட்குறவங்கள பொறுத்து இருக்குது. ஆனால் அவங்க அக்கா தங்கச்சிக்கிட்ட போய் எனக்கு வாய்ச்ச சனி எங்குது, அதனால் ஆர்வம்லாம் தானாக வந்துடும், பயப்படாதீங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம், நல்லது.